திரு என்னுடைய அருமை மாணவன் பலவிதமான தகமைகளை கொண்டிருந்தாலும் தமிழ் தேசிய உணர்ச்சி அவருக்கு இல்லை. அவர் எல்லாவற்றையும் மூளையினால் பார்ப்பாரே ஒழிய உணர்வால் உணர்ச்சியால் பார்க்கக்கூடியவர் அல்ல. வேட்பாளர்களும் சேர்ந்து நாட்டின் நிலையின் நாட்டினுடைய நன்மையை கருதி ஒரு வருட காலத்திற்கு இந்த தேர்தல்களை பிற்போடக்கூடிய விதத்திலே நடவடிக்கைகளை எடுக்க முடியுமானால் அதை நான் வரவேற்பேன். அது எவ்வாறு செய்வது என்பது அவர்களுடைய விடயம். வந்தால் அதுதான் செய்வார்கள். உடனே நாங்கள் சீ சீனாவுக்கு இந்த நாட்டை அடவு வைப்பதாக இருக்கும். இவ்வாறான பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம். இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டத்தை வந்து அவர்களுடைய அதை நடத்துவதற்காக சில நடவடிக்கைகளை எடுத்தாலும் அவர்கள் முக்கியமாக இந்த ஆறை அஞ்சாக்க வேண்டுமென்றது சம்பந்தமாகத்தான் மற்ற நடவடிக்கைகளிலே இறங்கி இருக்கின்றார்கள். அவை எல்லாவற்றையும் தேர்தலை பின் போடுவதற்காக எடுக்கும் நடவடிக்கைகள் என்று பத்திரிகைகளிலே கூறி வருகின்றார்கள். அவ்வாறானதாக இருக்கும். நாங்கள் ஐந்தோ ஆறோ, என்னுடைய கருத்து, இது கட்சியினுடைய கருத்து அல்ல, கட்சியின் ப பலர் வித்தியாசமான க கருத்துக்களை கொண்டிருக்கிறார். என்னுடைய கருத்து அன்றைக்கு பல காலமாக பல மாச மாசங்களாக நான் சொல்லி வருகின்றேன், ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது நன் நல்லது என்று. காரணம், தமிழ் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நான் மனதில் வைத்துத்தான் கூறுகின்றேன். எந்த ஒரு சிங்கள வேட்பாளருக்கும் ஐம்பது சதவிகிதம் கிடையாது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே. அப்பொழுது அவர்கள் இரண்டாவது விருப்பு வாக்குகளை தேடி அலைவார்கள். அதிலும் அவர்களுக்கு கிடைக்காம போனால் அங்கு ஒரு ஒரு அரசியல் ரீதியான ஒரு பெரும் குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பங்கள் எல்லாம் எங்களுடைய பொருளாதார ரீதியான நாட்டிலே இருக்க வேண்டிய ஸ்திரத்தன்மையை அது பாதிக்கும். இந்த ஸ்திரத்தன்மை எங்களுக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதார பொருளாதாரத்தை முன் முன்னேற்றி கொண்டு செல்வதற்கு மிகவும் அவசியம். இப்போ வ வருகின்றவர்கள் தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கொண்டால் அது கூட ஐஎம்எஃப்பிலிருந்து கிடைக்கும் க பணத்தை எங்களுக்கு தரவிடாமல் ஆக்கிவிடும். சிலர் கூறுவார்கள், ஏன் நாங்கள் ஐஎம்எஃப்பிடம் எடு எடுக்க வேண்டும், வேறு எங்காவது எடுக்கலாம் என்று. வேறு எங்காவது எடுப்பதானால் சீனாவிடமிருந்து எடுக்கலாம். ஜேவிபி வந்தால் அதுதான் செய்வார்கள். உடனே நாங்கள் சீ சீனாவுக்கு இந்த நாட்டை அடவு வைப்பதாக இருக்கும். இவ்வாறான பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம் இந்த இந்த ஜனாதிபதி தேர்தலின் மூலமாக. ஜ முக்கியமாக எங்களுடைய வங்குரோத்து நிலைமையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கும் போது இந்த நிலை நிலையிலே இவ்வளவு பணத்தையும் செலவழித்து ஒரு ஒரு ஜனாதிபதி தேர்தலையும் நடத்தி அதன் பிற்பாடு குழப்ப நிலையையும் ஏற்படுத்துவதும் ஸ்திரத்தன்மை நிலையை இல்லாமலாக்குவதும் எந்த விதத்திலே இந்த நாட்டுக்கு நன்மை அளிக்கும் என்பதை நாங்கள் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே எல்லா கட்சி வேட்பாளர்களும் சேர்ந்து நாட்டின் நிலையின் நாட்டினுடைய நன்மையை கருதி ஒரு வருட காலத்திற்கு இந்த தேர்தல்களை பிற்போடக்கூடிய விதத்திலே நடவடிக்கைகளை எடுக்க முடியுமானால் அதை நான் வரவேற்பேன். அது எவ்வாறு செய்வது என்பது அவர்களுடைய விடயம். என்ன மாதிரியாக செல்லப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும். என்றால் அரசாங்கம் ஒரு பக்கத்திலே எப்படியாவது தேர்தல் நடக்கும் என்று கொண்டிருக்கின்றார்கள், தேர்தல் கமிஷனும் அதை நடத்த வேண்டும் என்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையிலே வேறு வேறு நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது எந்த திசையிலே போகும் என்பதை என்னால் உடனே ஊர்ஜிதப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. ரெண்டாவது, அதாவது முதலாவது விருப்பு வாக்கு எங்களுக்கும், இந்த அதாவது ஜனாதிபதி தமிழ் வேட்பாளருக்கும், ரெண்டாவதை அவர்கள் யாருக்கு போட வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிக்கலாம் என்று சம்பந்தமாக நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் எங்களுடைய தமிழ் கட்சிகள் பலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். ஆகவே நான் அதை பற்றி வேறு பேசவில்லை. இதுதான் அந்த காரணம். நாட்டின் ஸ்திரத்தன்மை இல்லாமல் போவதற்கு இது ஒரு காரணமாக அமையலாம். தமிழ் மக்களினுடைய ரெண்டாவது விருப்பு வாக்கு ஐம்பது சதவீதத்தை யாராவது ஒருவருக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் நாங்கள் அதை பற்றி பெரிதாக விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ராமனும் ஒன்றுதான், ராவணனும் ஒன்றுதான். அவர்கள் யாராண்டாலும் எங்களுக்கு நன்மை கிடைக்கப் போவதில்லை. ஆகவே நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரக்கூடியதாக எங்களுடைய நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றோம். நீங்கள் கூறுவதை பார்த்தால் அது அது அவர்களுக்கும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே ஏதாவது செய்யலாம் அல்லவா என்று கேட்குற மாதிரி இருக்குது. அதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் தமிழ் மக்களிடம் கோ கோரிக்கை விடுவது, எங்களுக்கு பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளருக்கு நீங்கள் முதல் முதலாவது வாக்கை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று தான் கோருகின்றோம். ரெண்டாவது வாக்கை யாருக்கு கொடுக்க போகின்றீர்கள் என்பது உங்களுடைய விடயம். அது தமிழ் மக்கள் தாங்களாக யோசித்து அதனை செய்ய வேண்டும். நாங்கள் அதை பற்றி குறிப்பிட மாட்டோம், கூற மாட்டோம், எவரையும் சுட்டி காட்டவும் மாட்டோம். தமிழ் தேசிய கட்சிகள் என்ற முறையிலும் தமிழ் தேசிய உணர்வுகளை கொண்டவர்கள் என்ற முறையிலும் எங்களுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. இந்த விதத்திலே திரு என்னுடைய அருமை மாணவன் பலவிதமான தகமைகளை கொண்டிருந்தாலும் தமிழ் தேசிய உணர்ச்சி அவருக்கு இல்லை. அவர் எல்லாவற்றையும் மூளையினால் பார்ப்பாரையுடைய உணர்வால் உணர்ச்சியால் பார்க்கக்கூடியவர் அல்ல. அந்த விதத்திலே தமிழ் தமிழ் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக திரு ஸ்ரீதரன் வருவதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், வரவேற்கின்றோம்.
ஆனால் அவருடைய இதுவரை காலமும் அவர் தமிழ் தேசியத்திற்காக குரல் கொடுத்து வந்த ஒருவர் என்ற முறையிலே அவரை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். அதே மாதிரி தான் பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். ஆகவே தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலே நாங்கள் முன்செல்ல வேண்டும் என்ற என்பதிலே எந்த விதமான ஒரு மா மாற்று கருத்துக்கும் இட இடமில்லை. கூட்டமைப்பின் தலைமை பதவி நான் எடுக்க தேவையில்லை. எங்களுடைய கட்சியோட மற்ற எல்லாரையும் வந்து சேர சொல்லுங்க, நாங்கள் அவருக்கு த தலைமைத்துவம் கொடுப்போம். ஆக எனக்கு தெரிந்த அளவில் ஒருவர் முக்கியமான ஒரு கட்சியினுடைய தலைவர் திரு சஜித் பிரேமதாசவுடன் இருக்க வேண்டிய அவசியம் இருந்தது, வேற எங்கேயோ போக வேண்டிய அவசியம் இருந்தது. ஆகவே ஏதோ ஒரு க காரணத்தினாலே அவரோடு தொடர்பு கொள்ள முடியாமல் போய்விட்டது. ஆனால் அநேகமாக வார திங்கட்கிழமை பதினொரு மணிக்கு அவரையும் சேர்த்து நாங்கள் ஒரு உடன்பாட்டிலே கையெழுத்து வைப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. தமிழரசு கட்சி சார்பிலே திரு திரு மாவை சேனாதிராஜா கையெழுத்து வைப்பாரோ இல்லையோ என்பது இப்பொழுது கேள்விக்கு இடமாகத்தான் இருக்கின்றது. அவர் ஒருவேளை நான் வைக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கட்டாயமாக அவரை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அது அவர்களுடைய கட்சி சார்ந்த பிரச்சனை, எங்களால் அதை பற்றி ஒன்றும் கூற முடியாது. எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த இருக்கின்றோம். அதிலே நாங்கள் மிகவும் கெட்டியாக அந்த அந்த கருத்தை கருத்தை நாங்கள் பிடித்து கொண்டு அதற்கேற்றவாறு நடவடிக்கைகளிலே இறங்கி வருகின்றோம் இறங்கி இருக்கின்றோம். ஆகவே தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கத்தான் நினைத்திருக்கின்றோம். உண்மையிலே தெற்கிலிருந்து பலர் என்னுடன் பேசினார்கள். நீங்கள் யார், உதாரணமாக திரு நிஹால் செனவிரத்ன பாராளுமன்றத்திலே நீண்ட காலமாக செயலாளர் நாயகமாக இருந்தவர். அவர் என்னுடைய நண்பர், எங்களுடைய கல்லூரியினுடைய ஒரு பழைய மாணவர். அவர் என்ன நன்றாக தெரியும். அவர் சம்பந்தனுடைய அவருடைய மரணத்துக்கு போ சென்றபோது அவரை நான் சந்தித்தேன். அப்பொழுது அவர் கூறினார், நீங்கள் இந்த பிழையான வழியிலே ஒரு தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்தி அவரை ஆதரிக்க மாட்டீர்கள் என்று நம்புகின்றேன் என்று. நான் சொன்னேன், அப்படி இல்லை, அவ்வாறான ஒரு தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்துவதற்கு முதன் முதலிலே கருத்தை கொடுத்தவர்களில் நானும் ஒருவன் எனும்போது அவருடைய முகம் சற்று விகாரம் அடைந்தது. ஆனால் அவருக்கு நான் கூறினேன், உங்களுக்கு எங்களுடைய பிரச்சனைகள் சரியாக தெரியாது, உங்களுடைய வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள், வாக்களித்த பின்னர் நீங்கள் எல்லாரும் மறந்து போகின்றீர்கள். ஆகவே இந்த முறை எங்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்கு தெரியப்படுத்தவும் உலகத்திற்கும் தெரியப்படுத்தவும் எங்களுடைய அபிலாஷைகள், குறிக்கோள்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லவுமாக இப்போ இவ்வாறான ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்று கூறியிருந்தேன். ஆகவே இதுதான் முக்கியம். நாங்கள் உங்களுடைய கேள்விக்கு பதில், நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் முன்னிறுத்தப்பட்டால் அவருக்கே எங்களுடைய ஆதரவு கிடைக்கும்.
இன்றைய தினம் கூட்டம் நடைபெறதாக இருந்தது. அதில் ஒருவருடைய ஒருவரை நாங்கள் தொடர்பு கொள்ள முடியாமல் இருந்ததால் இழுத்து கொண்டு போய் விட்டது. அப்பொழுது நான் அவர்களிடம் கூறினேன், அவருக்காக நீங்கள் இருக்க வேண்டாம், மற்றவர்கள் எல்லோரும் கையெழுத்து வையுங்கள், அதற்கு பிற்பாடு அவரை வந்து க கையெழுத்து விடுமாறு கோரலாம் என்று. இப்பொழுது அந்த நிலையிலே வருகின்ற திங்கட்கிழமை அது செய்வதாக அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். இழுத்தடித்து கொண்டு இருக்கின்றார். இதை எதற்காக என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவரும் எங்களுடன் சேர்ந்து பயணிப்பார் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது சொல்லக்கூடாது.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது சிஎம்ஆர் யூடியூப் சேனல். சிஎம்ஆர் என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.